ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்கள். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல சனி இருக்கிறது ஒரு விசேஷம். லாபஸ்தானத்துல சனி வக்கரம் அடைகிறாரு, எங்களுக்கு கெடுதல் நடக்குமா அப்படின்னா கெடுதல் கிடையாது, உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஏன் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பின்னோக்கி நகர்ந்தால் என்ன பலன், பத்தாம் இடத்துக்கு போனா என்ன பலனை கொடுக்குமோ அது வந்து என்ன கணக்கு அப்படின்னா, உங்க வியாபாரத்துல வருமானத்தை அதிகப்படுத்தி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். சாதாரணமா இருக்கக்கூடிய ஆள் வந்து திடீர்னு கோடீஸ்வரன் ஆகிறான் பாருங்க. இப்ப ரிஷபராசிக்கு அப்படி ஒரு யோகம் வருது. உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். உங்களுடைய தொழிலில் ஒரு பெரிய மனிதர் முதலீடு செய்யறதுக்கு சனிக்கு குரு பார்வை கிடைக்கும். சனி உங்களுக்கு நல்லதை பண்ணுவார். எப்படி நல்லதை பண்ணுவார்? ஏன்னா அவர் பின்னோக்கி போனா கெடுதல் பண்ணுவார், எங்களுக்கு சங்கடத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தானே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா என்ன நல்லது பண்ணுவார்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். அடியன் வேத ஜோதிடர். சனி வக்கர பயிற்சியை பத்தி இப்ப பேச போறோம். அது என்ன சனி வக்கர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சில கிரகங்கள் பின்னோக்கி நகரா மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த இல்யூஷனுக்கு பேர் சனி வக்கரம்னு பேர். அதாவது சனி அந்த மாதிரி ஆச்சுன்னா சனி வக்கரம், குரு பின்னோக்கி நகர்ந்தா அது குரு வக்கரம், செவ்வாய் புதன் இதெல்லாம் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருந்தால் அது புதன் வக்கரம், செவ்வாய் வக்கரம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வக்கர கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும். இப்போ அந்த சனியுடைய வக்கர பயிற்சியானது, வக்கர பலனானது, ஏன்னா வக்கர பயிற்சினா என்ன, வக்கர பலனா என்னன்னு டிஃபரன்ஸ் இருக்கு. வக்கர பயிற்சினா வக்கரகதியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வது. இது நவம்பர் மாதம் பதினொன்னாம் தேதியிலேருந்து குரு வக்கரமாகிறாரு கடகராசியில. டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீனராசி மிதுன ராசிக்கு வரப்போறாரு. இது வக்கர பயிற்சி பலன்னு பேரு. ஆனா இங்க சனி வந்து மீன ராசியிலே இருந்து வக்கரகதி அடைகிறாரு. அதனால வக்கரகதி காலகட்டம் தான் நம்ம இதை சொல்லணும். அதனால இப்போ அந்த வக்கரகதி காலகட்டம் எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி வக்கரகதி அடைகிறார். ஜூலை பதிமூணுங்கிறது வந்து ஆணி இருபத்தொம்போது. அதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் சனி வக்கரமா இருப்பார். கார்த்திகை பன்னெண்டுனா இங்கிலீஷ்ல என்ன சார்னா நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும். ஜோ ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார் மீன ராசியிலேயே. இந்த காலகட்டத்தில் வேறு சில கிரகங்களும் மாற்றங்களை அடைகின்றது. அது என்னன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுவும் ஒரு இல்யூஷனரி மூவ்மெண்ட் தான். இல்யூஷன்னா வந்து ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையா தெரியும், ஆனால் அவங்க எங்கேயுமே முன்னாடி போக மாட்டாங்க. அதாவது குடு குடுன்னு நம்ம மனுஷங்க ஓடுற மாதிரி ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இந்த வக்ரகதி காலகட்டத்திலேயோ இல்லை அதிசார பயிற்சி காலகட்டத்திலேயோ அடுத்த இடத்துக்கு போனா மாதிரி ஒரு ஒரு பலனை கொடுப்பாங்க. இப்போ அந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டு அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. நவம்பர் பதினொன்று அன்னைக்கு கடகராசிலேயே வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் சனியும் வக்கரமா இருக்க போறாரு. இந்த குரு அதிசார பயிற்சியும் சனி வக்ர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கறது வந்து சனி வக்ர பயிற்சி மட்டும்தான். ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று, நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சுங்கிற காலகட்டத்துக்கு உண்டான பலன்களை அடுத்த ஆடியோ அடுத்த ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி வக்ர பலன்கள். இந்த வக்ர பலன்கள் பொதுவான பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துமாங்கிறத தனியா நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல நேர்கதியில சனி இருக்காரு அப்படின்னா இந்த வக்கர காலம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். இதுதான் பொதுவான பலன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்கள். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல சனி இருக்கிறது ஒரு விசேஷம். சரி சார், லாபஸ்தானத்துல சனி வக்கரம் அடைகிறாரு, எங்களுக்கு கெடுதல் நடக்குமா அப்படின்னா கெடுதல் கிடையாது, உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஏன் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பின்னோக்கி நகர்ந்தால் என்ன பலன்? பத்தாம் இடத்துக்கு போனா என்ன பலனை கொடுக்கணுமோ அதை கொடுப்பாரு. பத்தாம் இடத்துக்கு போனா உங்க நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சில தெளிவுகள் கிடைக்கும். ஆனா அது செலவாகும். இது வந்து செலவு மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் உங்க ஆரோக்கியத்துல நீங்க ஆரோக்கியத்தை வந்து கேர் பண்ணாம இருந்திருப்பீங்க. இப்போ ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். நீங்க சொந்தமா நிலம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்தமா நீங்க வந்து முதலீடு பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழிலில் ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. எப்படி மேஷராசிக்கு நைன்டி பர்சன்ட் சொன்னோம், இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நற்பலன்கள் ஏற்படுகின்றது. அது வந்து தொழில் வளர்ச்சியின் காரணமாக ஏற்படுகின்ற வகையில் இருக்கு. செலவுகள் இருக்குங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய செலவு இருக்கு. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு போனால் என்ன பலனை கொடுப்பாரோ அது பன்னெண்டாம் இடத்தை பார்க்குற மாதிரி கணக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். அதனால உடம்புல மட்டும் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. அதே சமயம் இது வந்து உங்களுடைய தலையிலேருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் உள்ள ஏரியாவில் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சனி வந்து உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்குற மாதிரி கணக்கு எடுத்துக்கணும். அதாவது பின்னோக்கி நகர்றதுனால இது வந்து என்ன கணக்கு அப்படின்னா, உங்க வியாபாரத்துல வருமானத்தை அதிகப்படுத்தி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார்.
சாதாரணமா இருக்கக்கூடிய ஆள் வந்து திடீர்னு கோடீஸ்வரன் ஆகிறான் பாருங்க. இப்ப ரிஷபராசிக்கு அப்படி ஒரு யோகம் வருது. உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். உங்களுடைய தொழிலில் ஒரு பெரிய மனிதர் முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற காலகட்டம். இதெல்லாம் ரிஷபராசிக்கு நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. சார், குடும்ப தலைவிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த குடும்ப தலைவி ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் தெளிவாகும். அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ தெளிவு கிடைக்கும். இனிமேல் இந்த இந்த பிரச்சனை இருக்காது, இந்த பிரச்சனை சொல்யூஷன் வந்துடுது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இதுல நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, குரு மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு. இந்த குரு அதிசார பயிற்சி நடக்கும் பொழுது சனிக்கு குரு பார்வை கிடைக்கும். சனி உங்களுக்கு நல்லதை பண்ணுவார். எப்படி நல்லதை பண்ணுவார்? ஏன்னா அவர் பின்னோக்கி போனா கெடுதல் பண்ணுவாரு, எங்களுக்கு சங்கடத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தானே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா என்ன நல்லது பண்ணுவார்னா, கெட்டவன் கெட்டிடில், அதே தான் உங்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். உங்களுக்கு சனி பதினொன்னாம் இடத்துல உங்களுடைய யோகாதிபதி சனி, ஒன்பது தர்ம கர்மாதிபதி சனி, அவரு பதினொன்னாம் இடத்துல வக்கரகதி அடைகிறார். ஒரு வக்கர கிரகம் கெடுதலை தரும். ஆனா அந்த வக்கர கெடுதலை கொடுக்கக்கூடிய சனிக்கு குரு பார்வை, கெட்டவனை அவர் நல்லவனா மாத்திடுவார். ஸோ குரு பார்வை பட்டால் எல்லாமே மாறும். ஸோ அப்பேற்பட்ட சனியே அந்த மாதிரி மாறக்கூடிய வகையில் இருக்கார். அதனால உங்களுக்கு அதுவும் நன்மையே. சனி அதிசார பயிற்சிங்கிறது, சனி வக்கர பயிற்சிங்கிறது வந்து ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும். அக்டோபர் பதினெட்டுல சனி வக்கர சனிக்கு குரு அந்த குருவின் அதிசார பயிற்சி, அதிசார பார்வை கிடைக்கிறதுனால எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீர்கள். குறிப்பா ரிஷபராசிக்கு இதுவரை பார்க்காத ஒரு வெற்றி உங்களை தேடி வரும். திடீர் அதிர்ஷ்டம் வரும். திடீர் அதிர்ஷ்டம் எப்படி வரும்? நிலம் சார்ந்த வருமானம் அதிகரிக்கும். நீங்க நிலத்தை வாங்கி போட்டிருப்பீங்க. இந்த நிலத்தை வாங்கி போட்டது வந்து உங்களுக்கு தெரியுமே தவிர அந்த டாக்குமெண்ட் எங்க இருக்கு, அந்த நிலம் எங்க இருக்கு, அதுக்கு பட்டா இருக்கா, எதுவுமே தெரியாது. திடீர்னு அந்த ஏரியாலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுவார், ஒரு லேண்ட் புரோக்கர் ஃபோன் பண்ணுவார். சார், உங்களுடைய லேண்ட் இங்கே இருக்குது, நீங்கள் தான் அதை வாங்கியிருக்கீங்களா? ஆமாம், என் பேரில் தான் இருக்குது, ஆனால் டாக்குமெண்ட் எங்கே இல்லைன்னு தேடுவீங்க. அப்போ தான் தேடுவீங்க. அப்போ தேடி பிடிச்சி எடுத்து பார்த்தா நீங்கள் வந்து அது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி போட்டிருப்பீங்க. இன்னைக்கு அது வந்து கோடியில் போகிற மாதிரி ஒரு பெரிய அதிர்ஷ்டம் ரிஷபராசிக்கு காத்துன்னு இருக்கு. இது குடும்ப தலைவிகளுக்கு பொருந்தும், குழந்தைகளுக்கு பொருந்தும், வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பொருந்தும், வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாறுதல் ஏற்பட்டு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அரசாங்க ரீதியாக உங்களுக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்துல ரிஷபராசிக்கு ஓஹோன்னு ஒரு பலத்தை பலனை கொடுக்கக்கூடிய வகையில சனி வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் வக்கரகதி அடைகிறாரு. நீங்க எதுல எல்லாம் ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு கேட்டா, புதிய ஆட்களை நம்புவதை தவிர்ப்பது நல்லது. ஏன் புதிய ஆட்கள் அப்படின்னா, சனி வக்கரகதியில உங்களுடைய பதினொன்றாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை நோக்கி வரும்பொழுது ஏழாம் இடத்தை பார்க்குற மாதிரி தான் கணக்கு எடுத்துக்கணும். இது கணக்கு எடுத்துக்கணுமே தவிர அவர் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்க மாட்டார். ஸோ அதனால புதிய நபர்களை நம்புவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய உறவு முறையில இருக்கிறவங்க கிட்ட அவங்க கிட்ட நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில இப்பதான் லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. ஸோ மனசுல இருக்கிற காதலை வெளிப்படுத்துவார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட இத்தனை நாளா பேசியிருக்கவே மாட்டான் மனுஷன். இந்த ரிஷபராசியில பிறந்த ஆண் ஆண் பிள்ளைகள் வெளியில என்னமோ ஆஹ் கிருஷ்ணர் ஆட்டம் வெளியில வந்து நிறைய ஆடுவாங்க, வீட்டுக்குள்ள மனைவி கிட்ட பேச மாட்டான். இப்போ மனைவி கிட்ட பேசிட்டு தன்னுடைய வெளி வட்டார தொடர்புகளை கட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தேவையில்லாம கெட்ட பெயர் வரும். அதனால நீங்க கொஞ்சம் அதெல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவீர்கள், வருமானத்தை உருவாக்குவீர்கள், வெற்றியை உருவாக்குவீர்கள். நிலம் சார்ந்த முதலீடுகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். இதுல வந்து சனி பார்வையில செவ்வாய் இருப்பாரு செப்டம்பர் பதிமூணு வரைக்கும். இந்த அமைப்பானது உங்களுக்கு உங்க ஆரோக்கிய விஷயத்துல அல்லது உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகளில் தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ மொத்தத்துல உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்றது. இந்த சனி வக்கர காலத்துல நீங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய நபர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது, புதிய நம்பர் நபர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது. வேலை வாய்ப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு பிடிச்ச இடத்துல போய் செட்டில் ஆவீங்க. இத்தனை நாளா பிடிக்காத இடத்துல வேலை பண்ணியிருப்பீங்க. இப்போ புதிய இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து இடம் பொருள் ஏவல் தெரியாம நீங்க பேசக்கூடாது. ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ இடப்பெயர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மொத்தத்துல இந்த சனி வக்கர பயிற்சி வக்கர பலன் அப்படிங்கிறது வந்து ஆதாயத்தையும் வருமானத்தையும் செல்வாக்கையும் உயர்த்துகின்ற பலனாக இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு தனிப்பட்ட பரிகாரங்கள் சொல்லப்படவில்லை, மாதாந்திர பரிகாரங்கள் சொல்லப்படுகின்றது. அந்த மாதாந்திர பரிகாரங்கள் நம்ம இங்கிலீஷ் மாத ராசிகளின் பலன்கள் போட்டுட்டு வரோம். July, August, September, October, November வரைக்கும் உண்டான மாதாந்திர பலன்களை இதே சேனல்ல கேட்டு தெளிவடைந்து சந்தோஷம் அடையுங்கள். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குண்டான சனி வக்கர பயிற்சி பலன்கள் வக்கர பலன்களை பார்த்தீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த சனியுடைய வக்கர தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் நேரில் வருவதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் பலன்களை தெரிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொண்டு பேசலாம்.
இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளும் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.